அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பொதுவாக நம்ம தொழுகிறோம். தொழுகையினுடைய இறுதி இருப்பு அத்தஹியாத்து, அந்த தஷஹுது, சலாம் சொல்வதற்கு முன்பாக ஒரு நான்கு விஷயங்களை விட்டு நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மள்ட்ட சொல்லி தர்றாங்க. இந்த ஹதீஸு சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க. இதா தஷஹத அஹதுக்கும், உங்களில் ஒரு நபர் அத்தஹியாத்தினுடைய இறுதி பகுதியில் இருந்தார் என்று சொன்னால் அவர் சலாம் சொல்வதற்கு முன்பாக ஃபல் யஸ்தஈது பில்லாஹ் மின் அர்பயின், நான்கு விஷயங்களை விட்டும் அல்லாஹ்விடம் அவர் பாதுகாப்பு தேடிக்கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுக்கு சொல்லி தர்றாங்க. இதே ஹதீஸு சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்படும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்தினுடைய இறுதியில் இந்த துவாவை கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வயகூலு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபூர். முதல் விஷயம், யா அல்லாஹ், கபூர்னுடைய வேதனை விட்டு உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு மறுமையினுடைய படித்தரங்களில் முதல் படித்தரமே இந்த கபூர் தான். இந்த கபூரில் யார் வெற்றி பெற்று விட்டாரோ அல்லாஹ்னுடைய அருளினால் மறுமையில் எல்லா காரியங்களும் அது இலகுவாக இருக்கும் என்பது ஒரு ஹதீஸ் நம்மளுக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் கபூர்னுடைய வேதனை விட்டு யா அல்லாஹ் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வாங்க. ரெண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, யா அல்லாஹ் உன்னிடமிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். எதை விட்டும் என்று சொன்னால் மின் அதாபின்னார், நரகத்தினுடைய வேதனை விட்டு. ஏன்னா நம்ம பொழுதனைக்கும் யா அல்லாஹ் நரகத்தை விட்டு பாதுகாத்துரு என்று தான் நம்ம பிரார்த்தனை செய்வோம். அது அத்தஹியாத்தினுடைய இறுதி பகுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு கேளுங்க என்று சொல்கிறாங்க. மூன்றாவதாக அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், நம்மளுடைய வாழ்நாளில் மௌத்தினுடைய நேரத்தில் நம்மளுடைய ஈமானை சோதிப்பதற்காண்டி வரக்கூடிய அனைத்து விதமான சோதனைகளை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுமே துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனை நமக்கு செய்யும்படி பணிக்கவும் செய்கிறார்கள். நாலாவதாக இந்த உலகம் தோன்றியிலிருந்து இறுதி நாள் வரை வரக்கூடிய எல்லா சோதனை காட்டிலும் மிகப்பெரிய ஒரு சோதனை மசீஹ் தஜ்ஜால். தஜ்ஜாலினுடைய தீங்கை விட்டு யா அல்லாஹ் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள்.